இந்த பகுதியிலே அசோக் லேலண்ட் இருக்கிறது, MRF எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலை இருக்கிறது, MFL அதுவும் ஒரு உரத் தொழிற்சாலை தான், இந்திய ஒன்றிய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் இயங்கக்கூடிய மணலியில் இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு உர தொழிற்சாலை உள்ளது. CPCL அதுவும் எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலைதான், பெட்ரோலியம் கெமிக்கல்ஸ். என்ஃபீல்டு கம்பெனி இருக்கிறது, கார்போரண்டம் என்கிற கம்பெனி இருக்கிறது, எண்ணூர் தெர்மல் இருக்கிறது, கோரமண்டலும் இருக்கிறது. இன்னும் பல கணக்கில் அடங்காத நிறுவனங்களும் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. ஜெயராமன் அவர்கள் பேசுகிற போது ஒன்றை சொன்னார். வடசென்னை முழுவதும், குறிப்பாக எண்ணூர், திருவொற்றியூர் பகுதிகள் முழுவதும் கெமிக்கல் நிறுவனங்களாக இருக்கின்றன, வேதி தொழிற்சாலைகளாக இருக்கின்றன. தென் சென்னை முழுவதும் ஐடி கம்பெனிகளாக இருக்கின்றன. இது ஏன் இந்த ஓரவஞ்சனை ஏன்? இது மாற்றப்பட வேண்டும். இங்கே வேலை செய்யக்கூடியவர்கள் யாரும் இங்கேயே குடும்பத்தோடு தங்குவதில்லை. அவர்களுக்கு தெரியும் இங்கே நல்ல குடிநீர் இல்லை, நல்ல தூய்மையான காற்று இல்லை. ஆகவே தங்குவதற்கு தென் சென்னை, சம்பாதிப்பதற்கு வட சென்னை என்று வந்துவிட்டு திரும்பி போகிறவர்களாக இருக்கிறார்கள். இங்கே நல்ல மருத்துவமனை இல்லை, நல்ல கல்வி நிலையங்கள், கல்லூரிகள் இல்லை. மருத்துவ கல்லூரிகளோ அல்லது இதர கலை அறிவியல் கல்லூரிகளோ நல்ல கல்லூரிகள் இல்லை. தொழிற் கல்விக்கான கல்வி நிறுவனங்களோ ஏதும் இல்லை. கழிவுகளுக்கான வேதி நிறுவனங்கள் மட்டும்தான் இங்கே நிறைந்திருக்கின்றன என்கிற யதார்த்தமான உண்மையை, நடைமுறை உண்மையை எடுத்துரைத்தார். வேண்டுமென்றே செய்தார்களோ இல்லையோ, ஆனால் ஒப்பீட்டளவிலே பார்க்கிற போது வடசென்னை முழுவதும் கெமிக்கல்ஸ், வேதிப்பொருள்களின் கழிவுகள் கொட்டப்படுகிற கம்பெனிகளாக, நிறுவனங்களாக இருக்கின்றன.
இப்படிப்பட்ட இடத்தில் தான் நல்ல மருத்துவமனைகள் இருக்க வேண்டும். ஆனால் நல்ல மருத்துவமனைகள் இல்லை. இது எவ்வளவு கசப்பான உண்மையாக இருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். கோரமண்டல் உரத் தொழிற்சாலையை நாம் எதிர்த்து போரிடுவது போல MFL உரத் தொழிற்சாலையை எதிர்த்து மக்கள் போராடுகிறார்களா என்ற கேள்வியை நான் தோழர்களிடத்திலே எழுப்பினேன். மணலி பகுதியிலும் இந்த குமுறல் இருக்கிறது. அவ்வப்போது போராடி கொண்டுதான் இருக்கிறார்கள். அங்கேயும் மக்கள் இது போன்ற பாதிப்புகளுக்கு ஆளாகி கொண்டுதான் இருக்கிறார்கள். இன்றைக்கு இங்கே அமோனியா வாயு செல்லக்கூடிய குழாய் வெடித்ததன் அடிப்படையிலே இந்த போராட்டம் சூடுபிடித்திருக்கிறது, வேகம் எடுத்திருக்கிறது. மக்களின் கோபம் இன்றைக்கு வீதியிலே வந்து வெடிக்கிறது. ஆகவே இங்கே போராடுகிறோம், அங்கே போராடவில்லை என்ற பார்வை தேவையில்லை. வடசென்னை பகுதிகளில் பாதிக்கப்படுகிற மக்கள் அனைவரும் இதே நிலையில்தான், இந்த குமுறலோடு தான் இருக்கிறார்கள் என்பதை தோழர்கள் எடுத்துச் சொன்னார்கள். அம்மோனியா என்பது ஒரு வாயு, வாயு கலவை, ரெண்டு கேஸ் சேர்ந்து ஒரு வாயுவாக இருக்கிறது. நைட்ரஜன் என்பதும் ஹைட்ரஜன் என்பதும் தனித்தனியான வாயுக்கள். ஏர் என்பது காற்று, கேஸ் என்பது வாயு. இது வேதிப்பொருள்கள் இணைந்து உற்பத்தியாகக்கூடியவை. அழுகும் தாவரங்களிலிருந்து அம்மோனியா உற்பத்தியாகும். அழுகும் பிணங்களிலிருந்து கூட, உடல்களிலிருந்து கூட உற்பத்தியாகும். நைட்ரஜன் என்பது தனியான ஒரு வாயு, ஹைட்ரஜன் என்பது தனியான ஒரு வாயு. ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் சேர்ந்தால் நீர், குடிநீர் ஆகிறது. ஹைட்ரஜனும் நைட்ரஜனும் சேர்ந்தால் அம்மோனியாவாகிறது. 3 மடங்கு ஹைட்ரஜன் என்கிற வாயுவும் 1 மடங்கு நைட்ரஜன் என்கிற வாயுவும் சேருகிற போது அம்மோனியா என்கிற வாயு உற்பத்தி ஆகிறது. உலக அளவில் அது மனித உடலுக்கும் உயிருக்கும் தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு பாய்சனஸ் சப்ஸ்டன்ஸ் என்று அறியப்பட்டிருக்கிறது.
உரம், யூரியா போன்ற உரங்களை தயாரிப்பதற்கு நைட்ரஜன் தேவைப்படுகிறது. நைட்ரஜன் என்பது தாவரங்களுக்கு மிக முக்கியமான உயிர் சத்து. ஆகவே நைட்ரஜன் கலந்த யூரியாவை தயாரிக்கிற ஒரு தொழிற்சாலை தான் இந்த தொழிற்சாலை. இப்போது ஆர்கானிக் உற்பத்தி என்று சொல்லப்படக்கூடிய வகையில் தானியங்கள் எல்லாம் உரம் இல்லாமல் பழங்காலத்தில் சாணம் பயன்படுத்தப்பட்டதைப் போல, எரு பயன்படுத்தப்பட்டதைப் போல இப்போது மீண்டும் பழங்கால வாழ்வுக்கு மக்கள் திரும்புகிறார்கள்.